இன்றைக்கி கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்காக இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம் இது எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம தாளிச்சிருவோம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன். அந்த பூண்டையும் இப்போ அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துருவோம். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம், தக்காளி, இந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் இந்த எண்ணெயிலே நல்லா இப்போது கலந்து விட்டுருவோம். அப்போ தான் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காயோட நல்லா இதெல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இப்போது புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளி கரைச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு அல்லது மூணு பத்தை அந்த அளவுக்கு தான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை மட்டும் அரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்ஸ் ஜார் அலசி அந்த தண்ணியும் ஊற்றிட்டேன். தேங்காய் சேர்த்துக்காதவங்க தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு. நல்லா குழம்பு தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.